ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rohit sharma இடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து virat kohli வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான முடிவை கௌதம் கம்பீர் வந்து எடுத்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா rohit sharma, virat kohli போன்ற சீனியர் வீரர்கள் வந்து T20 ஃபார்மேட்லேருந்து ரிட்டையர்மெண்ட் வந்து வாங்கிட்டாங்க. ஆனால் வந்து ODI மற்றும் டெஸ்ட் ஃபார்மேட்டில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டு இருக்காங்க. இதில் டெஸ்ட் ஃபார்மேட்டில் ரெண்டு பேருமே வந்து பயங்கர ஃபார்ம் அவுட்டில் இருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக வந்து தெரியுது. ஏன்னா வந்து தொடர்ந்து நியூசிலாந்து தொடரில் சொதப்பினாங்க, அடுத்து பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் வந்து சொதப்பினாங்க. சரி ஓகே, ஒரு டச்சு வந்து வேணும், நல்லா ஆடணும், இன்டர்நேஷ்னல் போட்டியில் வந்து டெஸ்ட்டில் நல்லா ஆடணும் அப்படின்னா ரஞ்சி டிராஃபியில் தொடர்ந்து ஆடினாங்க அப்படின்னா நல்ல ஒரு டச்சில் வந்திருப்பாங்க. அதனால் இனிமேல் நீங்கள் ரஞ்சியில் ஆடினா தான் உங்களுக்கு நான் வந்து சான்ஸ் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி கம்பீர் வந்து சொல்லிட்டார். அதுக்காக பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு கண் துடைப்பு மாதிரி வந்து rohit sharma, virat kohli வந்து ரஞ்சி டிராஃபி ஆட வந்தாங்க. ரெண்டு பேருமே ஜஸ்ட் ஒரு கேமில் மட்டும்தான் வந்து ஆடி இருப்பாங்க. அதோட வந்து நாங்கள் அடுத்து இங்கிலாந்து சீரீஸில் ஆடணும், நாங்கள் சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து ஆடணும், இதுக்கு மேலே நாங்கள் வந்து ரஞ்சியில் வந்து ஆடலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு கேமுக்கு பிறகு வந்து ஆடலை. இந்த ஒரு கேம்லையாச்சும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்களா அப்படின்னா rohit sharmaவும் ரெண்டு இன்னிங்ஸில் வந்து சொதப்பல், virat kohliயும் பார்த்தீங்கன்னா வந்து போல்ட் ஆயிருப்பார். ஜென்ரலாக virat kohli வந்து இன்டர்நேஷ்னல் போட்டியிலே ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஓவரில் போல்ட் ஆகுறதுங்கிறது ரேரு. என்ன ஸ்பின்னர்ஸ் ஓவரில் போல்ட் ஆவார், ஆனால் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஓவரில் வந்து போல்ட் ஆனது கிடையாது பெருசாக, ரொம்ப ரேராக தான் ஆவார். ஆனால் வந்து ரஞ்சி டிராஃபியில் ஒரு யங் பிளேயர் வந்து virat kohli வந்து போல்ட் ஆக்கியிருப்பார். அப்போ வந்து ரஞ்சிலையுமே பார்த்தீங்கன்னா virat kohli மற்றும் rohit sharma ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஒரு சொதப்பலான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம ODI series முடிஞ்ச பிறகு வந்து champions trophy வந்து நடக்குது. champions trophy முடிஞ்ச கையோட பார்த்தீங்கன்னா rohit sharma மற்றும் virat kohli ரெண்டு பேருமே வந்து ODI ஃபார்மேட்லேருந்து ரிட்டையர் ஆவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்து கப்பு ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம், நீங்கள் வந்து கப்பெல்லாம் வாங்கி கொடுத்துட்டீங்க, ஓகே போதும், நீங்கள் கிளம்புங்க, இனிமேல் வந்து சின்ன பசங்க வந்து பார்த்துப்பாங்க, புது டீம் வந்து ஃபார்ம் பண்ணணும், அடுத்த வேர்ல்டு கப்பு 51 வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி ஒரு டீம் வந்து ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி ரோஹித் கோலியை வீட்டுக்கு அனுப்பிடுவார் கம்பீர். ஒருவேளை வந்து தோத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ஆல்ரெடி டெஸ்ட் உங்களால் போச்சு, இப்போ ஓடிஐயும் வந்து சாம்பியன் ட்ராஃபியும் வந்து போச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் டீமில் இருக்கிறதுங்கிறது ஆபத்து, நீங்கள் கிளம்புங்க, நான் சின்ன பசங்களை வச்சு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தோத்தாலும் ஜெயிச்சாலும் கம்பீர் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித்தையும் கோலியையும் வீட்டுக்கு அனுப்ப போறாரு அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. ஆனால் வந்து டெஸ்ட்டுன்னு பார்க்குறப்ப ரோஹித் மற்றும் விராட் கோலியோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு வந்து தேவை. ஏன்னா டெஸ்ட்டில் வந்து சின்ன பசங்களை நம்பி ரிஸ்க் எடுக்க முடியாது. அப்போ வந்து ரோஹித்தை தூக்கிட்டு திரும்ப விராட் கோலியை கேப்டனாக கொண்டு வரலாங்கிற ஒரு முடிவுக்கு கம்பீர் வந்திருக்காருன்னு சொல்லப்படுது. ரீசன் என்னன்னா virat kohli வந்து டெஸ்ட்டில் வந்து தலை சிறந்த கேப்டன், தோனியை விட ரோஹித்தை விட கோலி தலைமையில தான் இந்தியா டாப்ல இருந்தாங்க. வெளிநாட்டு மண்ணில் அதிகமான வெற்றிகளை வந்து கொடுத்தாங்க. இன்னும் அந்த கோலி கிட்ட அக்ரஷன் வந்து இருக்கு. அப்போ வந்து ரோஹித்தை விட கோலி வந்து ஒரு பெட்டரான டெஸ்ட் கேப்டனாக வந்து இருப்பார். இன்னொரு புறம் வந்து நம்ம ODI T20 வந்து யங்ஸ்டர்ஸ் கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுக்குற மாதிரி டெஸ்ட்டில் வந்து கொடுக்க முடியாது. அதனால வந்து ரோஹித்தை வேணால் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண சொல்லுவோம், இல்லை ஒரு பிளேயராக வந்து ஆடட்டும், virat kohli கிட்ட கேப்டன் பொறுப்பை வந்து கொடுத்துருவோம், டெஸ்ட் ஃபார்மேட்டை மட்டும் அவர் வந்து பார்த்துக்கிட்டோம், அவர் வந்து ஓடிஐலேருந்து ரிட்டையர் ஆக சொல்லிடுவோம். அப்போ டெஸ்ட் ஃபார்மேட்டை மட்டும் அவர் பார்த்தாரு அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு ஒரு 4-5 வருஷத்துக்கு வந்து அவரால் வந்து கிரிக்கெட் ஆட முடியும். இப்போ ஆண்டர்சன்லாம் வந்து வயசானாலுமே தொடர்ந்து சிறப்பாக தான் ஆடிட்டு இருக்காரு. அவருடைய எண்டு வரைக்குமே வந்து அவர் வந்து ஒரு ஃபார்மில் தான் இருந்தார். அந்த மாதிரி virat kohli வந்து ரெடி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ரோஹித்துக்கு மாற்றா KOHLI கிட்ட வந்து டெஸ்ட்டில் வந்து கேப்டன் பொறுப்பை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இப்போ வந்து கம்பீர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. நன்றி.